வேலையை முடிச்சுட்டு ஃப்ரீயான டைமில் ரிலாக்ஸ் பண்ணலான்னு போனது தாங்க race course. Race course round கார்னரில் எண்டுன்னு ரவுண்டிங்கை முடிச்சுட்டு பசிக்கு ஃபுட்டு போட நான் போன கடை தாங்க விபி ஹோம்மேட் ஃபுட்ஸ். நம்ம வேலன் காஃபிக்கு வெளியே இவங்க ஸ்டால் இருந்துச்சுங்க. ஸ்டாலுக்கு போய் அண்ணன் கிட்ட நம்ம கடை ஸ்பெஷல் என்னன்னு கேட்டேங்க. அவர் தம்பி நம்ம கடையில் எப்பவுமே ஸ்பெஷல் மினி பொடி இட்லி முட்டை சேவைன்னு சொல்லி ஆர்டரை போட சொல்லி வெயிட் பண்ணி ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தேங்க. சுட சுட பொடி இட்லி வெங்காயத்தை தூவி ரெண்டு வகையான சட்னி வச்சு கொடுத்தாங்க. என்னதான் ஸ்டாலில் சாப்பிட்டாலும் கையேந்தி பவனில் சாப்பிட்ற சுச்சுவேஷன் ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. இவங்க கிட்ட நிறைய வெரைட்டி அவைலபிளாக இருந்துச்சுங்க. சாப்பிடலான்னு ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் தேவை இவங்களோட முட்டை சேவைன்னு அதையும் ஆர்டர் போட்டு கடை பேருக்காக ஹோம்மேட் ஃபுட்ஸ்னு இல்லாமல் ஆம்பியன்ஸ் அண்ட் ப்ரிப்பரேஷன் எல்லாமே ஹோம்மேட்ஸில் பக்காவான ஸ்டாலாக இருந்துச்சுங்க. முட்டை சேவையை ரெடி பண்ணி சுட சுட வாழை இலையை ட்ரெடிஷ்னலான ஃபுட் ஸ்டைலில் கொடுத்தாங்க. ஒரு பிளேஸை நைஸாக பிடிச்சி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொடி இட்லி நல்லா மசாலெல்லாம் போட்டு ஆனியன் மிக்சிங்கோட ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. சாப்பிட நல்லா சாஃப்ட் அண்ட் மசாலா தூவலோட கொஞ்சம் காரசாரமாக இருந்துச்சு. நம்ம புதுசாக ட்ரை பண்ண ஆசைப்பட்ட முட்டை சேவையை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சேவைக்கு டெம்ட் ஆகி ரிவ்யூவை மறந்து நான் நல்லா சாப்பிட்டேங்க. இந்த முட்டை சேவை விருந்துன்னு சொல்ற மாதிரி நல்லா ஹோம்லி ஃபுட்ஸாக இருந்துச்சு. இவங்க கிட்ட நிறைய டிஃப்ரெண்டான வெரைட்டி ஃபுட்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. ஆல் டே ஸ்பெஷல் குடல் இட்லி, அப்புறம் சிக்கன் தோசைன்னு நிறைய variety and tasty home make ஃபுட்ஸை நான் லேட்டாக போய் டேஸ்டி ஃபுட்டை மிஸ் பண்ணிட்டேங்க. இலையில சாப்பிட்டதால ருசிச்சு சாப்பிட்டது நல்லா இருந்துச்சு. இவங்க ஃபுட்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங்ல டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. லாங் டிஸ்டன்ஸ்ல அம்மா சமையலை மிஸ் பண்ற நண்பா தோழிகள் யாரா இருந்தாலும் இங்கே மிஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஃபைனலாக நைட்ல டின்னரை முடிச்சுட்டு வேலன் காஃபில மில்கோட இனிமையான டின்னரை ஃபினிஷ் பண்ணிட்டோங்க.